கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பட்ட காலில் தான் படும், கெட்ட குடி தான் கெடும்னு சொல்லப்படக்கூடிய வழக்க சொல்லுக்கு ஏற்ப பல பேருடைய வாழ்க்கை டெய்லியும் பாடுகளுக்கு மேலே பாடுகளும் வேதனைகளுக்கு மேலே வேதனைகளும்ன்ற நிலை தான். ரொம்ப செல்வாக்கா எந்த கவலையும் இல்லாமல் வாழ்கிறவங்கன்னு சொல்கிறதுக்கு நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் இருக்கிறது போல தான் தோணும். ஆனால் பல பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு நாம் கவனிக்க போகக்கூடிய ஆகாருடைய வாழ்க்கை போல தான். டெய்லியும் போராட்டமும் ஏமாற்றமும் நிறைஞ்சதாவே இந்த உலக வாழ்க்கை அமைஞ்சிடுது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பன்னெண்டுல, அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாயிருக்க வேண்டாம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதெல்லாவற்றையும் கேள்னு வாசிக்கிறோம். தனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தர்ம சங்கடமான நிலையை பற்றி யோசிச்சு பார்த்தப்போ ஆபிரகாம் தன்னுடைய இருதயத்துல ரொம்ப அதிகமா சோர்ந்து போயிருக்கணும். ஒருவேளை கர்த்தர் கொடுத்த முடிவு ஆபிரகாமுக்கு கடினமானதா தோன்றினாலும் கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டதுக்கு கீழ்ப்படிய தன்னுடைய இருதயத்துல தீர்மானிச்சான். இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு ஒரு நாள் ஓடி போனா ஆகார். ஆனா நீ போய் உன் எஜமான் கிட்ட அடங்கி இருன்னு கர்த்தருடைய தூதனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு திரும்பி வந்து பல கஷ்டங்களையும் தாங்கி தான் வாழ்ந்து வந்தா. ஆனா இப்போ எஜமானனே வீட்டை விட்டு துரத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தா. இந்த சூழ்நிலையில ஆகார் தன்னுடைய வாழ்க்கைய பற்றி அநேக விஷயங்களை யோசிச்சிருக்கணும். கொஞ்ச காலம் அவ கொஞ்சம் அன்பையும் தயவையும் அனுபவிச்சா. திடீர்னு அதுவும் அவளை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. அவ வாழ்நாள் முழுவதும் ஒரு அடிமையாவே இருந்திருக்கலான்னு எண்ணி இருக்கலாம். ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்னு ஆதியாகமம் இருபத்தி ஒன்னு பதினாலுல நாம வாசிக்கிறோம். ஆபிரகாம் ஆகாருக்கு காண்பிக்கக்கூடிய கடைசி மென்மையான செயல் இது. அவ எந்த விதமான ஆத்திரத்தையும் அதிருப்தியையும் அவன்கிட்ட வெளிப்படுத்தவே இல்லை. துக்கம் அவளுடைய தொண்டையை அடைச்சிருக்கும், கண்கள் குளமாகி இருக்கும். ஆனா இப்போ ஆகாருக்கு வேற வழியே இல்லை. தான் எங்க செல்ல போறேன்னு அறியாமலேயே அவ ஆபிரகாமை விட்டுட்டு புறப்படுறா. திசை தெரியாத படகு போல அவளுடைய நிலை இருந்துச்சு. பின்பு அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள்னு பதினாலாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். ஆகாருக்கு முன்னால எல்லாம் வனாந்திரமா இருந்துச்சு. அவ அப்படியாப்பட்ட இடத்துல எந்த வகையான எதிர்காலத்தை எதிர்பார்க்க முடியும்?
ஆபிரகாமினுடைய வீட்டுல நேரங்கள் மகிழ்ச்சியற்றதா இருந்தாலும் அவளால குறைந்தபட்சமாவது பாதுகாப்பா அனுபவிக்க முடிஞ்சுது. அவ உணவு, உடை இல்ல தங்கக்கூடிய இடத்த பற்றி கவலையே பட தேவையில்லை. ஆனா வனாந்திரத்துல அவளுக்கும் பிள்ளைக்கும் என்ன கிடைக்கும்? கொஞ்சம் தண்ணீரையும் அவளுடைய வெற்று கைகளையும் பார்த்தபடி ஆகார் தன்னை பற்றி அதிகமா துக்கப்பட்டிருக்கணும். கொண்டு வந்த அப்பமும் இப்போ தீர்ந்துருச்சு. தண்ணீர் இருக்கிற வரை கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. வனாந்திரத்துல தண்ணீரும் தீர்ந்துட்ட நிலையில ஆகார் கிட்டத்தட்ட முழு விரக்தியில இருந்தா. துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள்னு பதினஞ்சு பதினாறு வசனத்துல நாம வாசிக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா நம்பிக்கையும் கரைஞ்சு போச்சு. தன்னுடைய மகன் இறக்கக்கூடிய சூழ்நிலைய அவளால எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? ஆகார் அவளுடைய இருதயத்துல ஆழமா உடைஞ்சு போயிருந்தா. இருக்கக்கூடிய சூழ்நிலைய கவனிச்சா இஸ்மவேல் விரைவில் இறந்துடுவான்னே அவ உணர்ந்தா. தன்னுடைய மகனுடைய மரணத்தை காணக்கூடாதுன்றதுக்காக அவ அவன்கிட்ட இருந்து கொஞ்ச தூரம் விலகி போனான். ஆனாலும் அவ இஸ்மவேலை விட்டு தூரமா போக முடியல. அவளால எப்படி முடியும்? எதிர்காலம் இருண்டதா தெரிஞ்சுது. ஏன்னா அவ ஒரு அடிமை. அதனால அவளுடைய மகனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுமான்ற கேள்விகள் அவளை தொலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில ஆகார் செய்ய வேண்டியதை செஞ்சா. அவ விசுவாசத்துல கர்த்தரை நோக்கி அழைச்சிருக்கணும். அவளுடைய இருதயம் மிகுந்த வியாகுலத்தோட கூக்குரலிட்டு இருக்கணும். கர்த்தர்கிட்ட தன்னுடைய நிலையை விளக்கி சொல்ல இப்போ அவளுக்கு வசனிப்பு வார்த்தைகள் தேவையில்லை. அவளுடைய கண்ணீர் அவளுடைய சிறப்பு ஜெபமா இருந்துச்சு. அவ உணர்வு விரக்தியோட ஆழமாகவும் தெளிவாகவும் இருந்துச்சு. அவ உணர்ந்த அனைத்தையுமே அவளுடைய குரலால வெளிப்படுத்த முடியாதப்போ கண்ணீர் பேசுச்சு. ஆமா, தன்னை காண்கின்றவரை கண்டவள் அல்லவா அவ. இந்த சூழ்நிலையில இஸ்மவேல் இதையெல்லாம் எப்படி உணர்ந்தான்? அவன் இப்போ ஒரு இளம் பையனா இருந்ததுனால அவன் தன்னுடைய வீட்டில இருந்து அனுப்பப்பட்ட சூழ்நிலைகளை அறிஞ்சிருந்தான். தான் வனாந்திரத்துல மரித்து போகும்படி தன்னுடைய தாய் தன்னை கைவிட்டுட்டாருன்றதையும் உணர்ந்தப்போ அவனுக்கு எப்படி இருந்திருக்குன்றத நம்மளால யூகிக்க முடியும். வேதத்துல இஸ்மவேலை பற்றி அதிகமா சொல்லப்படல. இருந்தாலும் நம்பிக்கையற்ற நேரத்துல தேவன்கிட்ட கூக்குரலிடுறதுக்கு கர்த்தரை பற்றி அவனுக்கு போதுமான அளவு தெரியுன்றத தேவதூதன் வானத்துல இருந்து ஆகார கூப்பிட்டு, ஆகாரே பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார்னு வாசிக்கிறது மூலியமா நாம அறிஞ்சுக்கிறோம்.
பிரியமானவர்களே, மனுஷங்க நம்மளை கைவிட்ட நிலை, எதிர்காலம் கேள்விக்குறியான நிலைன்னு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம சந்திச்சிருப்போம், இல்ல சந்திக்க கூடும். இப்படியாப்பட்ட நிலையில தள்ளப்படக்கூடிய மனுஷங்களுக்கு ஆகாரனுடைய சம்பவம் நிச்சயம் ஒரு பாடமா அமைஞ்சிருக்குது. ஆமா, தன்னை காண்பவரை விசுவாசத்தோட அழைக்க ஆகார் தாமதிச்சிருக்கலாம். ஆனா அதிக விரக்தியும் வேதனையுமான வாழ்க்கையை நினைச்சு அவ சிந்திய கண்ணீரை துடைக்க தேவன் வந்ததை நாம் அறிஞ்சிருக்கிறோம். தேற்ற யாருமே இல்லைன்னு ஏங்கி இனி மரணம்தான் தீர்வுன்னு முடிவுக்கு வர்றவங்களுக்கு பயப்படாதே, உன் கண்ணீரை காண்கிற தேவனாகிய நான் உன்னையும் நிச்சயம் வழி நடத்துவேன், நீயும் இந்த உலகத்தில் என்னால் ஆதரிக்கப்படுவாய்ன்னு தேற்றக்கூடிய தேவனுடைய தயவுள்ள வார்த்தைய முழு நிச்சயமா நம்ப கற்றுக்கொள்வோம். விசுவாசத்துல உறுதியா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.